ஓய்வு நாளாகிய இன்றைக்கு பொதுக்காலத்தினுடைய ஐந்தாவது வாரம். இந்த வாரம் இந்த வாரத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தைகளை கேட்போம், அசை போடுவோம், வாழ்வை ஆண்டவருக்கு உகந்ததாய் மாற்றுவோம். ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய வாசகத்தை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
இதோ அடியேன் என்னை அனுப்பும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து எட்டு வரை. உசியா அரசர் மறைந்த ஆண்டில் மிகவும் உயரமானதோர் அரியணையில் ஆண்டவர் அமர்ந்திருப்பதை நான் கண்டேன். அவரது தொங்கலாடை கோவிலை நிரப்பி நின்றது. அவருக்கு மேல் செராஃபீன்கள் சூழ்ந்து நின்றனர். ஒவ்வொருவருக்கும் ஆறு இறக்கைகள் இருந்தன. ஒவ்வொருவரும் இரண்டு இறக்கைகளால் தம் முகத்தை மூடிக்கொண்டனர். இரண்டு இறக்கைகளால் தம் கால்களை மூடி மறைத்தனர். மற்ற இரண்டால் பறந்தனர். அவர்களுள் ஒருவர் மற்றவரை பார்த்து, படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது என்று உரத்த குரலில் கூறிக்கொண்டிருந்தார். கூறியவரின் குரல் ஒலியால் வாயில் நிலைகளின் அடித்தளங்கள் அசைந்தன. கோவில் முழுவதும் புகையால் நிறைந்தது. அப்பொழுது நான், ஐயோ, நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான், தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்கள் நடுவில் வாழ்பவன் நான். படைகளின் ஆண்டவராகிய அரசரை என் கண்கள் கண்டனவே என்றேன். அப்பொழுது சேராபீன்களுள் ஒருவர் பலிபீடத்திலிருந்து நெருப்பு பொறி ஒன்றை குறட்டால் எடுத்து அதை தம் கையில் வைத்துக்கொண்டு என்னை நோக்கி பறந்து வந்தார். அதனால் என் வாயை தொட்டு, இதோ இந்நெருப்பு பொறி உன் உதடுகளை தொட்டது, உன் குற்றப்பழி உன்னை விட்டு அகன்றது, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்றார். மேலும், யாரை நான் அனுப்புவேன், நமது பணிக்காக யார் போவார் என வினவும் என் தலைவரின் குரலை நான் கேட்டேன். அதற்கு, இதோ நான் இருக்கிறேன், அடியேனை அனுப்பும் என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று முப்பத்து எட்டு. தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன்.
தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன்.
தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன்.
தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன்.
ஆண்டவரே, என் முழு மனதுடன் உமக்கு நன்றி செலுத்துவேன். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ்பணிவேன். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்ந்திடுவேன்.
தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன்.
திருத்தூதர்கள் போதித்ததையே நாங்கள் பறைசாற்றுகிறோம், நீங்களும் நம்புகிறீர்கள். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, உங்களுக்கு நான் அறிவித்த நற்செய்தியை நினைவுறுத்த விளைகின்றேன். அதை நீங்களும் ஏற்றுக்கொண்டீர்கள், அதிலே நிலைத்தும் நிற்கிறீர்கள். நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தியை நீங்கள் உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் அதன் வழியாக மீட்பு அடைவீர்கள். இல்லையேல் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பொருளற்றதே. நான் பெற்றுக்கொண்டதும் முதன்மையானது என கருதி உங்களிடம் ஒப்படைத்ததும் இதுவே. மறைநூலில் எழுதியுள்ளவாறு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். மறைநூலில் எழுதியுள்ளவாறே மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்பட்டார். பின்னர் அவர் கேபாவுக்கும் அதன் பின் பன்னிருவருக்கும் தோன்றினார். பின்பு ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சகோதரர் சகோதரிகளுக்கு ஒரே நேரத்தில் தோன்றினார். அவர்களும் பலர் இன்னமும் உயிரோடு இருக்கின்றனர், சிலர் இறந்துவிட்டனர். பிறகு யாக்கோபுக்கும் அதன் பின் திருத்தூதர் அனைவருக்கும் தோன்றினார். எல்லாருக்கும் கடைசியில் காலம் தப்பி பிறந்த குழந்தை போன்ற எனக்கும் தோன்றினார். நான் திருத்தூதர்களிடையே மிக கடையவன், திருத்தூதர் என அழைக்கப்பெற தகுதியற்றவன். ஏனெனில் கடவுளின் திருச்சபையை துன்புறுத்தினேன். ஆனால் இப்போது நான் இந்த நிலையில் இருப்பது கடவுளின் அருளால் தான்.
அவர் எனக்களித்த அருள் வீணாகிவிடவில்லை. திருத்தூதர்கள் எல்லாரையும் விட நான் மிகுதியாக பாடுபட்டு உழைத்தேன். உண்மையில் நானாக உழைக்கவில்லை, என்னோடு இருக்கும் கடவுளின் அருளே அவ்வாறு உழைக்கச் செய்தது. நானோ மற்ற திருத்தூதர்களோ யாராயிருந்தாலும் இதையே பறைசாற்றுகிறோம். நீங்களும் இதையே நம்பினீர்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா. என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி ஐந்தாவது பிரிவு, பிரிவு ஐந்திலே முதல் பதினோரு வார்த்தைகள். ஒரு நாள் இயேசு கெனேசரேத்துக்கு ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இறைவார்த்தையை கேட்பதற்கு அவரை நெருக்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஏரிக்கரையில் இரண்டு படகுகள் நிற்க கண்டார். மீனவர் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசிக் கொண்டிருந்தனர். அப்படகுகளுள் ஒன்று சீமோனுடையது. அதில் இயேசு ஏறினார். அவர் கரையிலிருந்து அதை சற்று தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்திற்கு கற்பித்தார். அவர் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன்பிடிக்க உங்களது வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகின்றேன் என்றார். அப்படியே அவர்கள் செய்து பெருந்திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழிய தொடங்கவே மற்ற படகிலிருந்த தங்களது கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளை மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவினுடைய கால்களிலே விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவருமே மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைப்புற்றனர். சீமோனினுடைய பங்காளிகளான செபதேயுனுடைய மக்கள் யாக்கோபுவும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்று சொன்னார். அவர்கள் தங்களது படகுகளை கரையில் கொண்டு போய் சேர்த்த பின்னர் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே புகழ்.
இந்த நாளிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற மூன்று இறை வாக்குகளையும் நாம் ஆழ்ந்து சிந்திக்கின்ற பொழுது தொடக்கத்திலே நாம் அறிய பார்த்தோம். இறைவாக்கினர் ஏசாயா நூலிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற வாக்குகள் சொல்லப்படுகிறது. தீர்க்கதரிசி இவ்வாறு கூறுகின்றார்: ஐயோ, நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான், தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்கள் நடுவிலே வாழ்பவன் நான். படைகளின் ஆண்டவராகிய அரசரை என் கண்கள் கண்டனவே என்று தன் நிலையை எண்ணி உணர்ந்து பார்ப்பதை நாம் படிக்க பார்க்கின்றோம். இதே போல இரண்டாவது வாசகத்திலே பவுலடிகளார் கூறுகின்ற வாக்கு சொல்லுகிறது, கடவுளின் திருச்சபையை நான் துன்புறுத்தினேன், இப்பொழுது நான் இந்த நிலையில் இருப்பது கடவுளினுடைய அருளால் தான், அவர் எனக்கு அளித்த அருள் வீணாகி விடவில்லை. திருதூதர்கள் எல்லாரையும் விட நான் மிகுதியாக பாடுபட்டு உழைத்தேன். உண்மையில் நானாக உழைக்கவில்லை, என்னோடு இருக்கும் கடவுளின் அருளே அவ்வாறு உழைக்கச் செய்தது என்று கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். இதே போல இன்றைக்கு பேதுருவினுடைய வாக்குகள் சொல்லுகிறது, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்று கூறுகின்ற வாக்கை நாம் பார்க்கின்றோம். இறைவாக்கினர் ஏசாயாவாக இருந்தாலும் சரி, பவுலடிகளாராக இருந்தாலும் சரி, பேதுருவாக இருந்தாலும் சரி, இவர்கள் அத்தனை பேருமே தங்களது நிலையை எண்ணி பார்த்து தகுதியற்ற நிலையில் தாங்கள் வாழ்ந்து வருகின்றோம் என்பதை உணர்ந்தார்கள். அசுத்த உதடுகள் கொண்ட மனிதனாய் நான் இருக்கின்றேன், துன்புறுத்துகின்ற மனோபாவம் கொண்டவனாக நான் இருக்கின்றேன், பெரும் பாவியாக நான் இருக்கின்றேன் என்று தாங்கள் தங்களது நிலையை ஒப்புக்கொள்ள விளைகின்ற பொழுது ஆண்டவர் மிக அழகாக கூறுகின்றார், அஞ்சாதே சீமோனே, இது முதல் நீ மனிதனை பிடிப்பவன் ஆவாய் என்று கூறுகின்றார். அதே போல பவுலடிகளாரும் அழகாக கூறுகின்றார், உண்மையில் நானாக உழைக்கவில்லை, என்னோடு இருக்கின்ற கடவுளின் அருளே என்னை இவ்வாறு உழைக்கச் செய்தது. எனவே அவர் எனக்கு தந்த அருள் ஒரு பொழுதும் வீணாகி விடவில்லை என்று கூறுகின்ற வாக்கையும் நாம் இன்றைக்கு வாசிக்க பார்க்கின்றோம். இதே போல இறைவாக்கினர் ஏசாயாவும் கூறுகின்றார், ஆண்டவரே, இதோ நான் இருக்கின்றேன், என்னை அனுப்பும் என்று அவர் கூறுகின்றார். எப்பொழுது ஆண்டவர் நெருப்பு பொறி கொண்டு அவரது உதடுகளை தொட்டு, உன்னுடைய குற்றப்பழி உன்னை விட்டு அகன்றது, உன்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது என்று கூறினாரோ, அப்பொழுது தீர்க்கதரிசி கூறுகின்றார், என்னை அனுப்பும் என்று சொல்லி.
கிறிஸ்துவிலே அன்பிற்குரிய அருள்வாக்கு இணையதள வானொலி நேயர்களே, நாம் அத்தனை பேரும் இதே போல ஏதாவது ஒரு விதத்திலே குறைபட்ட மனிதர்களாகவே இருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. எனவே நாம் நம்மை ஆண்டவருடைய கரத்திலே அர்ப்பணிப்போமேயானால் அவர் நம்மை செம்மைப்படுத்த, அவர் நம்மை தூய்மையாக்க, அவர் நம்முடைய பாவங்கள் குற்றப்பழிகள் அனைத்திலுமிருந்து நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்வதோடு மட்டுமல்ல, அவருடைய நல்ல அற்புதமான இறைவாக்கினராக நம்மை உருமாற்ற அவர் என்றென்றைக்கும் எப்பொழுதும் எல்லாருக்கும் பெரியவராகவே இருக்கின்றார் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல சிந்தனையாக அமைந்திருக்கின்றது. எல்லாருமே இறைவாக்கினர்களாக இருப்பதற்காகவே, எல்லாருமே ஆண்டவரை குறித்து அறிக்கை செய்வதற்காக, எல்லாருமே ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருள் நிறைந்த நல்ல மக்களாகவே நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதனை உணர்ந்து நம்முடைய தகுதியின்மையை, நம்முடைய இயலாமையை, நம்முடைய பாவத்தினுடைய கணாகணத்தை, நம்முடைய குற்றப்பழிகளை நாம் ஒப்புக்கொண்டு அறிக்கை செய்ய விழைவோமையானால் ஆண்டவர் நம்மை மீட்டெடுக்க அவர் என்றென்றைக்கும் அக்கறை உள்ளவராகவே இருக்கின்றார். எனவேதான் நீதிமொழிகள் நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது, எவன் ஒருவன் தன் பாவத்தை மறைக்கின்றானோ அவன் வாழவே மாட்டான். ஆனால் அதே வேளையிலே எவன் ஒருவன் தன் பாவத்தை ஒப்புக்கொண்டு அறிக்கை செய்ய விளைகின்றானோ அவன் கடவுளினுடைய மேலான அருளை பெற்றுக்கொள்ளுவான் என்று சொல்லி பழமொழிகள் நூலிலே கூற நாம் படிக்க பார்க்கின்றோம். இந்த இறைவாக்கினர் ஏசாயாவும் பவுலடிகளாரும் பேதுருவும் நமக்கு ஒரு நல்ல மாதிரியை காட்டியிருக்கின்றார்கள் என்கின்ற இந்த மன உணர்வுகளோடு இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.